மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் சுமன் கவி.
ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தோரணம் கட்ட தெரியும், கட் அவுட் வைக்க தெரியும், மேலே ஏறி பால் ஊத்த தெரியும். கூடுதலா இன்னைக்கு என்ன புருவாயிருக்குன்னா அவர் வீட்டு வாசல்ல நின்று குத்தாட்டம் போட்டு டான்ஸ் ஆட தெரியும். ஒரு வருஷம் நீங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க? நான் படம் பண்ண போறேன், தோழியோட திருமணத்துக்கு இன்னொரு தோழியோட போயிட்டு வரேன். பரந்தூர் விமான நிலைய போராட்டம் நடக்குது. போராட்டம் நடந்தா நீங்க போராடுறதுக்கு தான் நீங்க போகணுமே தவிர போராடுகிறவர்களை பார்க்க போறீங்க. ராகுல் காந்தி தெரு தெருவா இந்தியா முழுவதும் பாரத் ஜோடோ யாத்திரைன்னு நடத்தினாரு. நீங்க என்ன நடத்திருக்கீங்க? உள்ள போய் பேசினவர் கடுமையான அதிருப்தி ஏற்படுகிற அளவிற்கு பிரசாந்த் கிஷோர் பேசியிருக்கிறார். நான் நேரா வருவேன், முதல்வர் சீட்டத்தை அப்படியே தொடச்சு வச்சிருங்க, வந்து அப்படி வச்சு வந்தவொடனே உட்காந்துருவேன் அப்படின்னா அது என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டா? எல்லா நடிகர்களும் அரேஞ்ச் ஆகி இருப்பாங்க, நான் வந்துட்டு கையை கையை ஆட்டிட்டு கிளம்பிடுவேங்கிறதுக்கு. பாப்கார்ன்ல காசை உருவிட்டு போய் நீ நீ வந்து விஜய்க்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன்னா இந்த நாடு எங்க போய் தொலைஞ்சிட்டு இருக்குது? மக்கள் மேல எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்ற ஒரு நடிகன் உனக்கு உன்னைய நான் வந்து ஊதி பெருக்கி மக்கள் மத்தியில கொண்டு வந்து இதை வாக்கா வச்சு அறுவடை பண்ணி எப்படியாவது வியாபாரம் பண்ணிடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம். இது ஒரு கூட்டணி. ஒரு வகையில விஜயினுடைய பிரவேசி போச்சு, இன்னொரு விதத்துல விஜய் என்ன செய்தாலும் நான் சொல்றத நீ செய்ய முடியுங்கிற ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி வச்சிருக்குது. போலீஸ் ஜெயில எப்படி காத்து நிக்குமோ அந்த வேலையை விஜய் வீட்டு வாசல்ல நின்றுட்டு காத்து நிக்க போகுது. இதுதான் நடக்குது நடக்குது.
வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல விஜய் பிரசாந்த் கிஷோரோட சந்திப்பு, அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா பதினஞ்சு டு இருபது சதவீதம் வந்து ஓட்டு சதவீதம் வந்து ஆஹ் தவெகவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எந்த தரவுகள் அடிப்படையில பிரசாந்த் கிஷோர் இந்த விஷயத்த சொன்னாரு அப்படிங்கிறத நம்மளுடைய முதல் கேள்வி. ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறோம் அப்படின்னா, இப்ப நான் சொல்றேன், இல்லைன்னா வேற யாராவது சொல்றாங்க, ஒரு லேமேன் சொல்றாங்கன்னா அதுக்கு எந்த பொருளுமே கிடையாது. பிரசாந்த் கிஷோருங்கிறவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு யுத்திகளை வகுக்கக்கூடியவர், தேர்தல் யுக்திகளை வகுக்கக்கூடிய ஒரு நபர். அவர் யுக்திகளை எந்த இதுல இருந்து வகுப்பார், என்னென்ன இருக்குது, எவ்வளவு புள்ளி விவரங்கள் இருக்குது, அப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பேச முடியும். அப்படி இல்லாமல் பேசுவது என்பது ஒரு ப்ரொபகண்டா உருவாக்குறது, ஒரு பிரச்சாரம். பிரச்சாரம் கூட செய்யலாம், ஆனால் பொய் பிரச்சாரம் செய்யக்கூடாது, வதந்தியை கிளப்பக்கூடாது. வதந்தியை கிளப்புறதுக்கு கூட ஒரு சில நபர்கள் இருக்காங்க. நீங்க யாரு? நீங்க வந்து ஒரு, நான் தான் சொல்றேன், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டியை நீங்கள் இழக்கக்கூடாது. இருபது சதவீதம் எப்படி மனசாட்சி இல்லாமல் பேசுறீங்க?
உங்களுக்கு முன்னாடி அதே கட்சியில ஆலோசகராக தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கிறவர் ஜான் ஆரோக்கியசாமி. உங்களுடைய ஐபேக் நிறுவனத்திலிருந்து வேலை பார்த்து தானே வெளியில வந்தவர். அவருடைய ஆடியோ வெளியில வந்தது. என்ன சொன்னுச்சு? அவர் சொல்றாரு ரெண்டு சதவீத வாக்குகள் தான் இருக்குது அப்படிங்கிறாரு. இன்னொன்னு, அவர்கள் கட்சிக்குள்ள இருந்து, அதாவது ஜான் ஆரோக்கியசாமி தலைமையில் அவர்கள் எடுத்த புள்ளி விவரங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி மூன்றிலிருந்து நான்கு சதவீதம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் விஜய்கிட்ட சமர்ப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள நடந்து கொண்டிருப்பது. ஆனா நேரடியா வந்து சந்திச்சுட்டு நான் ஒரு தகவலை சொல்றேன் அப்படிங்கிறது அப்போ அந்த அருள் வாக்காயிரும். வாயிலிருந்து வந்ததெல்லாம் பேசக்கூடாது, எது உண்மையோ அதை பேசணும். அப்போ ரெண்டு சதவீதம் தான். ஏன் ஜான் ஆரோக்கியசாமி இப்ப ரெண்டு சதவீதம் சொல்றாரு? ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிறாங்க, அதுல மூணுல இருந்து நாலு சதவீதம் தான் ரிசல்ட் வருது. அதை ஒரிஜி அதை கொண்டு போய் விஜய்கிட்ட காமிக்கிறாங்கன்னா இருக்கிறத விட ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா காட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அங்க சமர்ப்பிச்சுட்டு உண்மையான நிலவரம் ரெண்டு சதவீதம் தான் இருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த தகவலை பொறுத்தவரை எது இந்த இருபதுல இருந்து பதினைந்துல இருந்து இருபது இருபதுன்னு சொல்றது வந்து இது நேரடியா பிரசாந்த் கிஷோர் தன்னுடைய வாயால் சொல்லப்பட்டது இல்லை. அவர் எங்கேயாவது நேரடியா வந்து சொன்னாரா? கிடையாது. ஒரு அவர் சொன்னதா ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஒரு மீட்டிங் நடக்குது, இந்த மீட்டிங்கை வச்சுக்கிட்டு இதை இப்படி வந்து ப்ரொபகண்டா பண்ணலாம்னு சொல்லி இவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்களோ அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. இது நான் சொல்றது விஜய் பக்கத்திலிருந்து வியூகம் வகுத்து கொண்டிருக்கிற ஏற்கனவே இருக்கிற யாரு இவரு ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ் அர்ஜுனா.
இவர்கள்னா யாரு சார்?
இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, வியூகம் வகுப்பதே, நீங்க வியூகம்ங்கிறது என்ன, ஒரு தேர்தல்ங்கிறது ஒரு போர்க்களம் அப்படின்னு சொன்னா படை வீரர்கள் எல்லாமும் களத்துல வசதியா இருந்தா தான் வியூகத்தை நீங்க வகுக்க முடியும். நீங்க பழைய ராமாயண காலத்துல இருந்து நீங்க திரைப்படங்களை பாத்தீங்கன்னா தெரியும், இல்ல த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பாட்டன்ஸ் பாத்தீங்கன்னா கூட தெரியும். இங்க இருந்து இவர்கள் வருவார்கள்னு படையை தூக்கி தூக்கி வைப்பாங்க. இது ரதம், இது கஜம், இது துரகம்னு. அப்போ உங்ககிட்ட படை இருந்தா மட்டும்தான் நீங்க வியூகம் வகுக்கணும். இங்க வியூகம் வகுக்கிறதுக்கு பத்து பேர் இருக்கிறாங்க, படை எங்க இருக்குது? உதிரியாக இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் படைத்தளபதிகளா கருதிட முடியுமா? அவர்களுக்கு என்ன தெரியும்? அவர் ஏற்கனவே விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தோரணம் கட்ட தெரியும், கட்ட விட்டு வைக்க தெரியும், மேலே ஏறி பால் ஊத்த தெரியும். கூடுதலா இன்னைக்கு என்ன ப்ரூவ் ஆயிருக்குன்னா அவர் வீட்டு வாசல்ல நின்று குத்தாட்டம் போட்டு டான்ஸ் ஆட தெரியும். இதை தவிர அவர்களுக்கு ஒரு கட்சி ரீதியாக மக்களை சந்திச்சு எப்படி வாக்கு கேட்கணும், ஒரு பூத் ஏஜென்டா எப்படி வேலை செய்யணும், ஒரு ஒரு தேர்தலை எப்படி சந்திக்கணும், இது தெரியுமா? தெரியாது.
அதுக்கான வேலை ஏற்பாடுகளை தான் விஜய் இப்ப பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுதானே காமி இன்னும் இன்னும் ஏகப்பட்ட மாநாடுகள் இருக்கு, அதுல தெளிவா எல்லாத்துக்கும் கொடுக்க போறோம், பண்ண போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
அதுதான் சொல்றேன். ஆ, ஒரு வருஷம் ஆச்சுங்க. ஒரு வருஷம் நீங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க? நான் படம் பண்ண போறேன், தோழியோட திருமணத்துக்கு இன்னொரு தோழியோட போயிட்டு வரேன்.
ஒரு இப்போ ஒரு பரந்தூர் விமான நிலைய போராட்டம் நடக்குது. போராட்டம் நடந்தா நீங்க போராடுறதுக்கு தான் நீங்க போகணுமே தவிர போராடுகிறவர்களை பார்க்க போறீங்க. சரி, ஓகே, ஒரு கட்சி தலைவருங்கிற அடிப்படையில் நீங்க போனீங்கன்னா கூட அதுல கூட அன்ஆர்கனைஸ்டு செயல்பாடுங்க. அவர்கள் எந்த விதத்திலையும் போலீஸ்ட போய் சரியான அனுமதி வாங்கல. நீங்க தப்பு நடந்தது அவர்கள் சைடு, போலீஸ்கிட்ட ஒரு ஒரு நீங்க போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க இன்னொன்னு நீங்களே சொல்லிக் கொள்வது என்ன, நாங்க வெளியில ஏன் வரலீங்க அப்படின்னு கேட்டா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விஜய் வந்தா. அப்ப உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு நாங்க வர்றோம் போறோம், எங்களுக்கு இது வேணும்னு சொல்லி நீங்க அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ்கிட்ட அனுமதி வாங்கணுமா வாங்கக்கூடாதா? இப்ப எங்களுக்கு வந்து அம்பேத்கர் திடல்ல இடம் தரல, அது தரல, இது தரலன்னு பேசுவது என்பது நீங்கள் முறையான அனுமதியை கேட்கவில்லை. இது ஏதோ அரசு தடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யை உண்மை, அது அதாவது தாங்கள் செய்த தவறை மறைப்பதற்கு அரசு மேலையும் அரசு நிர்வாகத்தின் மேலையும் செய்வது. அரசுங்கிறது இப்போ அரசு மேல இருந்து பல்வேறு வேலைகளை செய்யுது, அது பல்வேறு திட்டங்களை கவனிச்சிட்டு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய போலீஸ் பாடிங்கிறது அது தனியா இயங்கிட்டு தான் இருக்கும். நீங்க அரசு மேல இருந்தாலும் இல்லாட்டாலும் இயங்கும். அப்ப நீங்க போலீஸ் கிட்ட சரியான அனுமதி வாங்கிடணும், அதை செய்யல. இந்த அளவுக்கு அன்ஆர்கனைஸ்டா வாழ்ந்துகிட்டு இன்னொன்னு எளிய மக்களை போய் பார்க்க போறீங்க, ரெண்டே முக்கால் கோடி ரூபாய்க்கு பிஎம்டபிள்யூ கார்ல போறீங்க, சரிங்களா? இப்போ அவ்வளவு சொகுசாக போ போறீங்க, வந்துட்டீங்க. போராட்டம்னு ஒண்ணு உங்க வாழ்க்கையில கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. ஒரு சுற்றுப்பயணம் உண்டா? நான் என்ன கேட்கிறேன், ராகுல் காந்தி தெரு தெருவா அப்படி இந்தியா முழுவதும் பாரத் ஜோடா யாத்திரைன்னு நடத்தினாரு. நீங்க என்ன நடத்திருக்கீங்க?
தமிழகம் முழுவதும் அவரும் சுற்றுப்பயணம் போனார்.
ஆஹ் போறோம்னு சொல்லிருக்காரு. இது எப்போ நடக்கு அப்படின்னா, இப்போ இவரு பிரசாந்த் கிஷோர் சந்திச்சார் இல்லையா, அவர் சொல்றாரு, அவர் போய் சொல்லியிருக்கிறார், இதுதான் முக்கியமான தகவல். என்ன அப்படின்னா, உங்க கட்சியில என்ன கட்டமைப்பு இருக்கு, என்னை கூப்பிட்டு நான் வியூகம் வகுக்கணும்னு சொல்றீங்க, ரைட். இதுதான் வெளியில வராத உண்மையான தகவல். உள்ள போய் பேசினவர் கடுமையான அதிருப்தி ஏற்படுகிற அளவிற்கு பிரசாந்த் கிஷோர் பேசியிருக்கிறார். அதுல முக்கியமானது நான் சொன்ன இந்த தகவல், உங்கள்கிட்ட கட்சி கட்டமைப்பு இல்லை, ஒரு உருப்படியான தலைவர் கூட இல்லை. நீங்க நல்லா கவனிச்சுங்க, எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி தொடங்குறாரு. தொடங்குன உடனே ஏற்கனவே ஒரு பதினெட்டு வருட அனுபவம், அரசியல் அனுபவம் உள்ளவர். பின்னாடி அந்த பேக் எண்ட்ல இருக்கக்கூடிய அந்த கட்சியிலிருந்து நிறைய பேர் வந்து சேர்ந்தார்கள். இதேதான் நீங்க மற்ற தலைவர்களுக்கும் இருக்குது. துணிந்து போராடி சண்டை போட்டு நான் எல்லா க தேர்தல், இன்னொன்னு இடைத்தேர்தல் அவர் நின்னார். எழுபத்தி மூணு இடைத்தேர்தல், திண்டுக்கல் இடைத்தேர்தல்ல நின்று ப்ரூவ் பண்ணார். நீங்க என்ன ப்ரூவ் பண்ணீங்க? இன்னொன்னு ரெண்டாயிரத்தி ஆறுல இவரு தேமுதிக தலைவர் வந்து எல்லா க தொகுதிக்கும் கேண்டிடேட் நிறுத்துறாரு.
நீங்க கேண்டிடேட் நிறுத்தி அவர் மத்தவங்க எல்லாம் தோத்து போனாலும் கூட இவர் ஜெயிக்கிறாரு. இன்னொன்னு, மிகப்பெரிய அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஒரு கட்சி எதிர்கட்சியாகவும் இன்னொரு கட்சியை ஆளுங்கட்சியாகவும் மாத்துகிற அளவிற்கு இவர் ஓட்டை பிரிக்கிற ஒரு சக்தியாக இருக்கிறாருன்னு சொன்ன உடனே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீ நான் போட்டி போட்டு அவருக்கு பேரம் பேசுகிறார்கள். ஒரு ரெண்டு பெரிய கட்சி ஒரு புதுசா வந்த ஆளை பார்த்து அச்சம் கொண்டு செயல்படுது. நீங்க இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்த பயன்படுத்தாமல் விட்டுறீங்க. இது நான் சொன்னது இல்லை, பிரசாந்த் கிஷோரே சொன்னதுதான். ஏன் இந்த அச்சம் சொல்லுவதே வந்து அச்சத்தின் வெளிப்பாடுங்க. வெறும் திரைமறைவில் இருந்துகிட்டு பேரம் மட்டுமே பேசுவது பார். இப்படியே இந்த கவுண்டமணி வீட்டுக்குள்ளே போகாம அருவாளை வச்சுட்டு சுத்திட்டே இருப்பார் இல்லையா, உள்ள போனா நாலு குத்து ஊமை குத்து விழுந்துடும். அந்த பயத்திலேயே அதாவது அடகு பிடிக்கிறது மாதிரியான வேலையே செஞ்சுட்டு இருக்காப்புல. களத்தில் இறங்கி வேலை செய்யல. நீங்க இடைத்தேர்தலை பயன்படுத்தவில்லைங்கிறதே உங்களுடைய மிகப்பெரிய அச்சத்தின் வெளிப்பாடு. எம்ஜிஆர் மாதிரி நான் ஆகணும், உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன முன்னோடி இருக்குது, என்ன இது இருக்குது, நான் ஒரு எம்ஜிஆர் மாதிரி நான் வரப்போறேன், அதுதான் உங்களுடைய இது. எம்ஜிஆர் இருந்த ஏதாவது ஒரு கூறு உங்ககிட்ட இருக்குதா? அவர் வேற ஒரு கட்சியில இருந்து அடுத்த கட்டமா வளர்ந்து வந்தாரு, அவர் மக்களை சந்திச்சாரு, மேடைதோறும் அவர் இருந்தார், திமுக மேடைதோறும். அதெல்லாம் கலைஞர் அவர்களை வந்து முதல்வராக்குவதற்கு பின்னணியில் அவர் வந்து சஜஸ்ட் பண்ணார். இதெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க இல்லவே இல்லை. நாம இந்த விஜய்க்கு மட்டும் இல்லை, வருவதாக இருந்த ரஜினிக்கும் இதே பிரச்சனை தான். நான் நேரா வருவேன், முதல்வர் சீட்டத்தை அப்படியே தொடச்சி வச்சிருங்க, வந்து அப்படி வச்சு வந்தவொடனே உட்காந்துருவேன் அப்படின்னா அது என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டா? எல்லா நடிகர்களும் அரேஞ்ச் ஆகி இருப்பாங்க, நான் வந்துட்டு கையை கையை ஆட்டிட்டு கிளம்பிடுவேங்கிறதுக்கு கேரவனுக்குள்ள இருப்பேன் சொகுசா, ஏசிக்குள்ள இருந்து இறங்கி வீட்டு கேரவன் வரலும் தான் நான் ஏசி இல்லாம வருவேன். நேரா ஷெட்டுக்கு வருவேன், ஷெட்ல ஏசி வரலும் இருக்கும், ஷெட்டுக்குள்ள வந்தா இன்டோர் ஆயிருந்தா ஏசி. இப்படி சொகுசா நீங்க வந்து அரசியலை அணுக முடியுமா? அப்படி அணுக முடியாதுங்கிறத மண்டையிலே நறுக்குன்னு ஒரு குட்டு குட்டி இந்த பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா அதற்கு முரணாக ரெண்டு பேர் சந்திப்பு நடந்திருக்கு, அதை வச்சுட்டு ஒரு பொய் செய்தியை வெளியிடுவோம், அவர் ஏதோ பெரிய பயங்கரமான ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வந்த தேவ தூதன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை இவர்கள் பொய் செய்தியா பரப்ப விட்டுருக்காங்க. இதனால ஒரு ரெண்டு விஷயம் நான் சொன்ன மாதிரி, இந்த பிரசாந்த் கிஷோரனுடைய கிரெடிபிலிட்டி அங்க அடி வாங்குது, பொய் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது தானே நிரூபணமாயிருக்கு. இன்னொன்னு, நீங்கள் தகுதியற்றவர், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்போடு நீங்க களத்துல நின்று சண்டை போடாம உங்களால் ரெண்டு சதவீதம் கூட வாங்க முடியாது. நம்பர் இன்னைக்கு போய் நீங்க எடுத்திருப்பீங்க, யார்கிட்ட எடுத்திருப்பீங்க? நீங்க யோசிச்சுக்கோங்க. ஜான் ஆரோக்கியசாமி ஒரு டீம் வச்சிருப்பாரு, போய் எல்லா பக்கமும் போய் எடுங்கன்னு சொன்னா சுத்தி சுத்தி விஜய் ரசிக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கிட்ட தான் இவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுப்பாங்க. அது ஒட்டுமொத்த மக்களுடைய மனோநிலையை பிரதிபலிப்பதா?
அதனாலதான் அவர் ரெண்டு சதவீதம் சொன்னார். நாலு சதவீதம் நம்பர்ல வந்திருக்கு, ஆனா ரெண்டு சதவீதம் தான் உண்மையிலே இருக்குது அப்படின்னு சொன்னார். சோ இதையெல்லாம் நாம கணிச்சு பார்க்க வேண்டியிருக்குது. இவர் சொன்ன அடிப்படையில தான், யாரு பிரசாந்த் கிஷோர் சொன்னதின் அடிப்படையில் தான் நீங்க அடுத்து போய் களத்துல நின்று ஓடி மக்களுக்காக சந்தித்து பா சந்தித்து மக்களை சந்தித்து யா யாத்திரை நடத்துங்க, உங்களை ப்ரூவ் பண்ணுங்க, உங்களை மனசில் பதிய வையுங்கள் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனதை தான் இவர் அறிக்கை இது இப்ப வந்து திட்டமா வெளியிட்டு இருக்காங்களே தவிர இவர்களுக்குன்னு ஒரு ஒரு பிளானோ ஒரு மக்கள் பிரச்சனையை பற்றி ஒரு கண்ணோட்டமோ கூட கிடையாது. இன்னைக்கு அந்த கட்சியில இருந்து ஒரு ஒருத்தர் வந்து டிவியில பேச வர்றாருன்னா கட்சி என்ன நிலைப்பாட்டில் இருக்குது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூ வருது, கட்சி நிலைப்பாடு என்ன? நீங்க திமுக அறிக்கை விடுறதுக்கெல்லாம் முன்னாடி திமுக காரர்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும், இதை நாங்கள் கண்டிக்கிறோம், இது எங்கள் கட்சி கட்சிக்குள்ளேயே எதிரானது. நீங்க உங்களால சொல்ல முடியுமா? ஐயோன்னு தலையை சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. புஷியானந்தை கேட்டோம்னா புஷியானந்த் தலைவர் சொல்லுவாரும்பாங்க. தலைவர் சொன்னா கட்சி ஆஹ் வரும், அறிக்கை வரும். இப்படித்தானே இருக்குது. இது ஒரு கட்சிக்கான செட்டப்ல இருக்குதா, ஒரு உணர்வு நிலையில் ஒரு கொள்கையோடு இருக்கிற எதுவுமே கிடையாது. இதை வச்சுக்கிட்டு நீங்க பதினஞ்சு இருபதுன்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கிறது யாரை ஏமாற்றுவதற்கு அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியது.
ஓகே, இப்போ இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்கவே இல்லை, கேட்காமயே ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
இது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ அதாவது இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் யாரு? ராகுல் காந்தி. இன்னைக்கு எதிர் ஒரு கட்சின்னு இருக்குன்னா அதுக்கு எதிர்கட்சி, அந்த எதிர்கட்சியும் வலுவான ஒரு பிரதானமான எதிர்கட்சி, ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமான குடும்பம், அந்த குடும்பத்திலிருந்து வர வரக்கூடிய ஒரு நபர். அவர் அந்த குடும்பத்திலையுமே பெரிய சிக்கல் என்னன்னா, அவர்களுடைய பாட்டி இந்திரா காந்தி மெய்காப்பாளரிடையே சொல்ல கொல்லப்பட்டவர். அவர் ராஜீவ்காந்தி அவங்க அப்பா ஒரு கொல்லப்பட்டவர். இப்படி நாட்டுக்காக உயிரிழந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்ட இசட் பிரிவு பாதுகாப்பை நீக்கிச்சு இந்த மோடி அரசு. அவருக்கு கொடுக்கப்பட்டதை நீக்கியிருக்காங்க, சோனியா காந்திக்கு கொடுக்கப்பட்டதை நீக்கியிருக்காங்க. ஏன்னு கேட்டா மக்கள் பணத்தை நாங்கள் இப்படி எல்லாம் விரயம் செய்வதற்கு தயாரில்லை, அவங்களுக்கு என்ன த்ரெட் இருக்கு, ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கூச்சம் இல்லாமல். இது என்ன அப்படின்னா எதிராளிகளை அவர்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை காலி பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவர் சாதாரணமா வர்றாரு, அவருடைய பாதுகாப்பாளர்கள் பவுன்சர்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு வந்தா ஒரு சாதாரண நடிகனுக்கு இருக்கிற முக்கியத்துவம் தானே. இப்ப முன்னாடி விஜய் மேடையில வரும்போது நாலு பவுன்சர்ஸ், இதுதானே இன்னைக்கு இவருக்கு இருக்குது, யாருக்கு, எதிர்கட்சி தலைவருக்கு. இப்படி அவமதிக்கிற வேலையை செய்யறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு நடிகர் நேரடியா கட்சின்னு ஒண்ணு வந்து நின்றுட்டு அவர் டான்ஸ் ஆட வந்து நிக்கிறாரு, இன்னும் அவர் பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. கிரீன் ஸ்கிரீன்ல ஆடினதோட சரி, மக்கள் மனசுல இன்னைக்கு வந்து ஆடலை, எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் கிடையாது. இவருக்கு நீங்க வந்து நான் பாருங்க ஒரு முக்கியத்துவத்தை ஒரு லைட் லைட்டை திருப்புறேன்,
லைம் லைட்
லைம் லைட்டு இருக்கிற மீடியா இருக்கிற எல்லாம். நாளைக்கு ஒரு ரோட்ல வந்தாருன்னா கியான் கியான்னு ஒரு சைரன் அடிச்சுக்கிட்டு நாலு ஒரு எட்டு போலீஸ்காரங்க, எவ்வளவு பெரிய ஒரு கே, இதுதான் சொல்ற ஒரு ஜனநாயக கேலி கூத்தை இந்த பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. விஜய் செய்யற விஜய் ஒரு டூலுங்க, பாஜக ஒரு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் பணத்தை எடுத்து ஒரு நடிகன் நேற்று வரலும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தவர், முந்தா நேரத்து த்ரிஷாவோட தன்னுடைய தோழி இன்னொரு தோழி கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனவர். நான் என்ன சொல்றேன், தனிப்பட்டதுன்னு பேசாதீங்க.
தனிப்பட்ட இல்ல
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், தனிப்பட்டதுன்னு பேசாதீங்க. நாளைக்கு இந்த இந்த போலீஸ் எல்லாமே வந்து இதுக்கு பாதுகாத்துட்டு போவாங்களா? மக்களுக்கு நீங்க என்னைக்கு வந்துருங்க. நான் வந்து கோவப்படுறேங்க, நான் விஜய் மேல உள்ள கோவத்துல பேசல, பாஜக மேல உள்ள கோவத்துல பேசுறேன். பாஜகங்கிற கட்சி ஒரு நடிகருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது. அந்த நடிகர் நாளைக்கு எங்கெங்கெல்லாம் போறாரோ, நீங்க இதை இப்படி எப்படி யோசிக்கணும். நான் ஏதோ வந்து த்ரிஷா, அஹ் கீர்த்தி சுரேஷ்னு இவர்களை மையப்படுத்தி நான் விஜயை கோர்த்து பேசுறேன். நான் நான் ஒன்றும் இது கிடையாது, என்ன காசிப் பேசுறதுக்கு வரல, ஆதங்கத்துல பேசுறேன். ஏன் பணம் நான் கட்டுற எங்கள் நாட்டு மக்களின் பணம், நீங்க எதுக்கு பின்னாடி போறீங்க? எட்டு போலீஸ்காரனை வச்சுக்கிட்டு நீங்க ச சைரன் போட்ட வண்டி, எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான உங்களுடைய கேவலமான பாலிடிக்ஸுக்கு எங்கள் பணம், நாங்க கட்டுற ஜிஎஸ்டி, நாம கட்டுற சோப்புலையும் சீப்புலையும் கண்ணாடியிலையும் நான் வாங்க திங்கிற ஒரு பப்ஸ்லையும் கூட நீ காசை உருவிட்டு போற, பாப்கார்ன்ல காசை உருவிட்டு போய் நீ நீ வந்து விஜய்க்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன்னா இந்த நாடு எங்க போய் தொலைஞ்சிக்கிட்டு இருக்குது? அதே நிலைமையில பார்த்தோம்னா அந்த சைடு அப்படியே நீங்க கேமரா திருப்பினீங்கன்னா அங்க ஒரு பாதுகாப்பற்ற நிலைமையில ராகுல் காந்தி இருக்கிறார். கேட்டா அவங்களுக்கு கொடுத்தா எங்க காசு வீணாயிருதான். நாங்க சொன்னோமா ராஜா? எங்க எங்க மக்கள் நாங்க சொன்னோமா? பணம் கிட்டுற நாங்க சொன்னோமா? எங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டுறோம், எங்களுக்கு ரிட்டர்ன் கரெக்டா கிடையாது. இன்னும் கூடுதலா நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்கா? அதிகமா ஜிஎஸ்டி கட்டுவதாலே நீங்கள் வந்து உரிமை கோருவதற்கு உங்களுக்கு அரிய தகுதி இருக்குன்னு பேசக்கூடாதுன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. இதெல்லாம் நீங்க சரியாலாம் சமமாலாம் பேசாதீங்க. ஒரே நாடு, நீங்க அதிகமா கொடுக்குறீங்கிறதுக்காக நீங்க அதிகமா கேட்பீங்களா அப்படின்னு பேசுறாங்க. இந்த இதை பேசிட்டு தான் அடுத்த நிமிஷம் இங்க ஓடி கொண்டு வந்து ஒரு நடிகனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா இந்த ஆதங்கம் எங்களுக்கு வராதா? நான் விஜய் மேல உள்ள கோபத்துல பேசலைங்க. இதை வந்து விஜய் ரசிகர்களே முதல்ல கேள்வி கேளுங்க. உன் பாக்கெட்ல இருக்கிற பணத்தை எடுத்து எங்கேயோ இருக்கிற ஊப்பிக்கு கொடுக்குறான், நாளைக்கு இன்னொன்னு ரசிகனுக்கு அவர் போடுற மேக்கப்புக்கும் அவர் போடுற லிப்ஸ்டிக்குக்கும் அவருக்கு பாதுகாப்புக்கும் கொடுக்குறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய கேவலம். இதை கேள்வி கேளுங்க. ஒண்ணு. இன்னொன்னு ரெண்டு, ஒண்ணு பாதுகாப்புங்கிற பேர்ல நாட்டு மக்களின் வரி பணத்தை நாசமாக்குறீங்க. இன்னொன்னு, அவரே அதை கேட்டிருக்க மாட்டாருங்க. நான் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறேன், இருக்கிற மீடியா எல்லாம் உங்களை வந்து எடப்பாடி கிடையாதுங்க, துணை முதலமைச்சர் கிடையாதுங்க, இவ்வளவு பெரிய பாதுகாப்பு.
நம்ம கேட்கமா கேட்க மாட்டோம். நீங்க நம்ம இங்க இருக்க நீங்க ராகுல் காந்தியை பற்றி கூட இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது பெருசா. சோனியா காந்தியை கூட அக்கறை பட மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டோட முதலமைச்சர், அவருக்கு அடுத்த கட்ட கட்டமா இருக்கிற துணை முதலமைச்சர், அவருக்கு இந்த பாதுகாப்பு கிடையாது. அவர் வந்தா சின்ன பசங்களோட கையை கொடுத்து ஜாலியா உட்காந்துட்டு போற அளவு, அவர் வந்து உட்கார்ந்து எல்லாரோடையும் பேசிட்டு போற அளவுக்கு தான் அவரோட வாழ்க்கை இருக்குது. அவருக்கு அந்த முக்கியத்துவம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நீங்க என்ன விமர்சனம் வேணாலும் பண்ணுங்க, அவர் ஒரு எதிர்கட்சி தலைவரா இல்லையா, அவருக்கு அந்த முக்கியத்துவம் கிடையாது. அவர் சுத்திட்டு வர்றாரு, அவர் அவருடைய இப்ப கார்ல தான் போயிட்டு வர்றாரு, அவருக்கான பாதுகாப்பு தான் இருக்குது. நீங்க நேத்து வந்த ஒரு ரசி ஒரு நடிகருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை பார்த்து இத்தனை மீடியாக்களும் உட்கார்ந்து இது கொடுத்துட்டாங்களாமே கொடுத்துட்டாங்களாமே, கேவலம் இல்லையா? நான் என்ன சொல்றேன், விஜயே இது எனக்கு வேண்டாம்னு சொல்லி தூரத்துக்கு போட்டிருக்கணும். உண்மையிலேயே மக்கள் மேல் நான் என்ன சொல்றேன், ஒரு பரந்தூர் விமான நிலையம் வருது, அது ஆடம்பரம், அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிற நபர், தனி விமானத்தில் ஊர் சுத்தி பார்க்க போற ஒரு நபர், விமான நிலையம்ங்கிற அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்கு நீங்க போய் நிக்கிறீங்க, அது அனாவசியம்னு பேச உங்களுக்கு இது எனக்கு அனாவசியம்ங்க சொல்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்போ மக்கள் மேல எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்ற ஒரு நடிகன், உனக்கு உன்னைய நான் வந்து ஊதி பெருக்கி மக்கள் மத்தியில கொண்டு வந்து இதை வாக்கா வச்சு அறுவடை பண்ணி எப்படியாவது வியாபாரம் பண்ணிடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம். இது ஒரு கூட்டணி. எது வெளியில ஏதோ எந்த எந்த கூட்டணியும் இல்லை, நாங்கள் பாஜக வேறு நாங்கள் அப்படிலாம் கிடையாது. நேரடி கூட்டணியை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்னு, இந்த விஷயத்த இப்படி பார்க்கணும். விஜய் கேட்டாரு கேட்கலங்கிறத தாண்டி விஜயை எங்க கேட்டுக்குள்ள கொண்டாந்து வச்சிருக்கான். இப்ப பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு யாரு வாரா, யாரு போறா, என்ன சாப்பிட்டாப்புல, எந்த இடத்துல போய் உட்கார்ந்தாரு, எல்லாம் நியூஸ் அங்க போயிட்டே இருக்கும். ஒரு ஆளை நீ வேலைக்கு வச்சிருக்க, கணக்குக்கு வந்து இவரை வேலைக்கு வச்ச மாதிரி வச்சுக்கிட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் காவல் காத்து இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு வேவு பார்க்குற வேலையை செய்யறாங்க. நீங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் பாத்தீங்கன்னா தெரியும், இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு. சரி பாஸ், இவங்க என்ன பண்றாங்க, என் டேய் அவங்க வேலை செய்யாம இருக்கிறத பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகல. இதே சீன் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு என்ன பண்ணல, இதையெல்லாம் தகவல் என்கிட்ட பார்த்து சொல்லு. யாரு? கவர்மெண்ட். நம்ம காசுல, மக்கள் காசுல ஒரு நடிகனை வளர்த்தெடுப்பதற்கு அவர் எங்க போறாரு வர்றாருங்கிறத நோட்டமிடுவதற்கு எட்டு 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 போலீஸ்காரங்க நிறைஞ்ச ஒரு துப்பாக்கி, கையில ஆயுதங்கள், இதுக்கு செலவு, இதையெல்லாம் கொடுத்து வச்சிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி நடத்துற ஒரு ஊர்ல நாம இருக்கிறோமே அப்படிங்கிறத நினைக்கும் போது இந்த ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய ஒரு அராஜக காட்டாட்சி மேல் எனக்கு கோபம் வருகிறது.
இல்ல அதான் இப்போ விஜய் கேட்காமயே அந்த வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறது மூலமா பாஜக என்ன எதிர்பார்க்குது விஜய் கிட்ட இருந்து? கூட்டணி அப்படின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி அப்படின்றது மட்டும் தானா, இல்ல வேற ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கா?
கூட்டணிங்கிறது மட்டும் இல்லைங்க, கூட்டணியில் கூட்டணிங்கிறது நீங்க என்ன சொல்றீங்கன்னா அரசியல் கூட்டணி, அரசியல் வியூக கூட்டணிங்கிறது ஒரு கூட்டணி, நீங்க அதை சொல்றீங்க. வெளியில இருந்தாலுமே என் கட்டுப்பாட்டுல நீ இருக்கிற, அதாவது நீங்க சைக்கிள்ல கேட்டுக்குள்ள வாடா அப்படின்னு சொல்லி உள்ள வடிவேல தூக்கி உள்ள ஏத்தாப்புல, அது மாதிரி கேட்டுக்குள்ள இப்ப மாட்டிட்டு இருக்காப்புல. நீங்க உங்கள் நீங்க சுதந்திரமாலாம் எதுவும் செயல்பட முடியாது. இனிமேல் நீங்க முழுக்க முழுக்க பாஜகவின் கேட்டுக்குள்ள இருக்கீங்க, தப்பிச்சு ஓட முடியாது. நீங்க பாக்குறதுக்கு வெளியில அது பட்டா எங்கேயோ வானத்துல பிறந்த மாதிரி இருக்கும், நூல் கீழே தான் இருக்கும். எங்கேயும் நீங்க இங்க இழுத்தாங்க ஆடுவீங்க. இந்த கேட்டுக்குள்ள வச்சிருக்கிற திட்டத்தை தான் இவர்கள் செயல்படுத்திக்கிறார். இப்போ ஒரு வகையில விஜயினுடைய பிரவேசி போச்சு, இன்னொரு விதத்துல விஜய் என்ன செய்தாலும் நான் சொல்றத நீ செய்ய முடியுங்கிற ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி வச்சிருக்கிறது. இதுக்கு மத்தியில அவர் ஒரு பெரிய ஒரு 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 முக்கியமான நபர் அப்படிங்கிற ஒரு விளம்பரம். விஜயே உண்மையில சொல்றேன், உண்மையில ஒரு சூழ்நிலை கைதி மாதிரி பாஜகவின் சிறை கைதியா வாழ்ந்துட்டு இருக்காரு. போலீஸ் ஜெயில எப்படி காத்து நிக்குமோ அந்த வேலையை விஜய் வீட்டு வாசல்ல நின்றுட்டு காத்துட்டு நிக்க போகுது. இதுதான் நடக்குது நடக்குது. அந்த போலீஸ் ஏதோ பாதுகாப்பு கொடுக்கல, விஜயை கண்காணிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.